ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome to Rani adupangarai. நம்ம இன்றைக்கி ராணி அடுப்பாங்கரையில் என்ன பார்க்க போகிறோன்னா, அருமையான ஒரு ஸ்வீட் ரெசிபி, ஸ்வீட் பூந்தி தாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி ஒரு அன்பான வேண்டுகோள், நம்ம சேனலை புதுசாக நீங்கள் இப்போ தான் பார்க்குறீங்க அப்படின்னா நீங்கள் சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆல் என்ற சிம்பலை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். இப்போ நான் ஒரு கப் அளவுக்கு கடலை மாவு எடுத்திருக்கேன். இது கிராம் அளவில் பார்த்தா ஒரு 200 கிராம் இருக்கும். 1/4 டீஸ்பூன் அளவுக்கு எல்லோ ஃபுட் கலர் சேர்த்துக்கிறேன். இது வந்து ஆப்ஷனல் தான். பிஞ்சு சால்ட்டு, ஒரு பிஞ்சு அளவுக்கு சோடா உப்பு சேர்த்துக்கிறேன். நான் ஃபுட் கலரு ஏன் சேர்க்குறேன்னா, கடையில் கிடைக்கிற மாதிரியே நமக்கு கலர்ஃபுல்லான பூந்தி கிடைக்க தான் நான் வந்து கலர் சேர்த்துருக்கேன். வேணான்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிவிடுங்க. இதெல்லாம் கலந்து விட்டுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நம்ம மிக்ஸ் பண்ணிக்கணும். ஒரே இதாக தண்ணி ஊற்றிட்டா தண்ணி ஆயிரும். அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நம்ம வந்து ஃபஸ்ட்டு கலந்துக்கலாம். ஃபஸ்ட்டு இந்த மாதிரி கலந்துக்கிட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி திரும்பவும் நம்ம நல்லா கலந்து விட்டுடலாம். இந்த மாதிரி கட்டி இல்லாமல் கலந்துக்கலாம். தண்ணி பார்த்து ஊற்றிக்கணும். நிறைய தண்ணி ஊற்றிட்டா அது வந்து வால் வாலாக இருந்துடும். ரொம்ப கெட்டியாகவும் இருந்தாலும் நம்ம போட்ட உடனே அது வந்து கடாயில் ஒட்டி கெட்டி கெட்டி ஆயிரும். அதனால் பார்த்து தண்ணி ஊற்றிக்கோங்க. இப்படி எடுத்து ஊற்றினோம்னா ஒரே லைனாக கீழே விழுவணும் பாருங்கள். அந்த அளவுக்கு நம்ம கரைச்சி எடுத்துக்கிறோம். இப்போ அடுப்பை பற்ற வச்சு கடாயில் தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிருக்கோம். எண்ணெய் ஹை ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா காய வச்சு எடுத்துக்கோங்க. நம்ம இப்போ ஒரு ட்ராப் விட்டு பார்க்குறோம். போட்ட உடனே மேலே எலும்பி வரணும். இந்த அளவுக்கு காஞ்சிருக்கணுங்க. அப்புறம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு நம்ம வந்து வீட்டில் இருக்க நம்ம இந்த மாதிரி யூஸ் பண்ணுற ஜல்லி கரண்டி எடுத்துக்குவோம். இதுக்குன்னு தனியாக பூந்தி கரண்டி கிடைக்கிது, இருந்தால் நீங்கள் அதை யூஸ் பண்ணிக்கலாம். நான் வீட்டில் இருக்க இந்த கரண்டியில் தான் ஒரு கரண்டி மாவு எடுத்து ஊற்றிருக்கேன் பாருங்கள். நீங்கள் தேய்க்கவும் வேணாம், தட்டவும் வேணாம். ஏன்னா ஏற்கனவே நம்ம கொஞ்சமாக தான் எண்ணெய் ஊற்றிருக்கோம். ஒரு கரண்டி மாவு அது ஃபுல்லாக வந்துடும். அது மேலே போட்டால் எல்லாம் ஒட்டிக்கிட்டு நல்லா கசகசன்னு இருக்காது. அதனால் ஒரு கரண்டி மாவு ஊற்றிருக்கேன் பாருங்கள். நம்ம எப்பயுமே ஸ்வீட் பூந்திக்கு போட்ட உடனே நம்ம ஒரு 2 செகண்ட் தான், அதுக்கப்புறம் எடுத்துடணும். ரொம்ப முருவலாக இருந்தால் காரா பூந்திக்கு மாதிரி நம்ம இதை வந்து பொரித்து எடுக்கக்கூடாது. ஏன்னா அந்த மாதிரி எடுத்தால் நம்ம வந்து சீராக குடிக்காது. இதை வந்து ஒரு 2 செகண்டு போட்டோடனே அப்படியே நம்ம பபுள்ஸ் அடங்கினோடனே நம்ம இதை எடுத்துடணுங்க. பாருங்கள், நமக்கு நல்லா 2 செகண்ட் வெந்து வந்துருச்சு. நான் ஒன்று எடுத்து அமைக்க பார்க்குறேன், நல்லா சாஃப்டாக தான் இருக்குது. இப்போ நம்ம இதை வந்து அரிச்சு எடுத்துருவோம். இதுக்கு பபுள்ஸும் அடங்கிருச்சு. இதுக்கு மேலே இருந்தால் காரா பூந்திக்கு மாதிரி வெந்து வந்துடும். அதனால் இதை நம்ம அரிச்சு எடுத்துருவோம். அடுத்த டிப்ஸ் என்னென்னா, நான் வந்து மொதல் கரண்டி ஊற்றுனதை நான் கழுவிடணும். நான் கழுவல உங்களுக்கு காமிக்க தான். பின்னாடி அந்த மாதிரி ஒட்டி இருக்கும்போது திரும்ப அதிலே ஊற்றுனோம்னா நமக்கு விழாது. திரும்ப இந்த மாதிரி கழுவிட்டு அடுத்த கரண்டியை நம்ம ஊற்றணும்.
இதையும் தேய்க்கக்கூடாது, நமக்கு தட்டவும் கூடாது. நம்ம கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிருக்கோம், அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு கரண்டி ஊற்றினா போதும். நம்ம ஊற்றும் போதே தெரியும் எண்ணெய்க்கு எவ்வளோ தகுந்த மாதிரி நம்ம ஊற்றணும் அப்படின்ட்டு. பாருங்கள், நல்லா பபுள்ஸ் எல்லாம் அடங்கி ஒரு 2 செகண்டு வெந்து வந்துருச்சு. நம்ம அதை திருப்பி போட்டு உடனே எடுத்துட வேண்டியது தான். இந்த மாதிரி எல்லா பூந்தியையும் நான் பொரித்து எடுத்திருக்கேன் பாருங்கள். நான் 200 கிராமுக்கு இந்த அளவுக்கு எனக்கு பூந்தி கிடச்சிருக்கு. இதில் நான் பூந்தி அமுத்தி காமிக்கிறேன் பாருங்கள், எந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குன்னு. இந்த மாதிரி தட்டையாக அமுங்கணும், அப்போ தான் நம்ம வந்து இதை வந்து சீரா குடித்து நல்லா பூந்தி வரும். இப்போ இதுக்கு பாவு காய்ச்சிக்கலாம். ஸ்டவ்வை பற்ற வச்சு ஒரு பாத்திரத்தை வச்சு ஒரு கப் அளவுக்கு சுகர் எடுத்துக்கிறேன். ஒரு கப்பு கடலை மாவுக்கு ஒரு கப்பு சுகரு, 3/4 கப் அளவுக்கு தண்ணி ஊற்றுங்க. சர்க்கரை முழுகிற அளவுக்கு தண்ணி ஊற்றினா போதும். இப்போ சர்க்கரையை நல்லா கொதிக்க விடுவோம். நல்லா கிண்டி விட்டு சர்க்கரை கரைஞ்ச உடனே நல்லா கொதி வந்துடும். பாருங்கள், நல்லா சர்க்கரை நல்லா கொதி வந்துருச்சு. ரொம்ப நேரம் கொதிக்கணும்னு அவசியம் இல்லைங்க. நுரைக்க கொதித்த உடனே நம்ம இதை வந்து நம்ம இப்படி கொஞ்சம் லைட்டாக தொட்டு பார்த்தோம்னா ஒரு கம்பி பதம் வந்து உடஞ்சி விழும். அந்த அளவுக்கு இருந்தால் போதுங்க, ரொம்ப பாவு காய்க்க தேவையில்லை. இப்போது ஏலக்காய் ஒரு 3 கிராம்பு சேர்த்துக்கிறேன், நல்லா வாசனையாக இருக்குங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம இதை வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணி நம்ம பொரித்து வச்ச பூந்தியை அதில் போட்டுக்கலாம். எல்லா பூந்தியையும் நம்ம போட்டுக்கலாம். நல்லா ஒரு கரண்டி வச்சு பாவில் பூந்தி முழுகிற மாதிரி நல்லா கிண்டி விட்டுருவோம். நம்ம எடுத்த பாவு பூந்தியில் அதிகமாக இருக்க மாதிரி தெரியும். ஆனால் அது ஒரு 5 நிமிஷம் கரெக்டாக நம்ம இப்படி கிளறி விட்டுட்டு ஒரு ரெண்டு ரெண்டு நிமிஷத்துக்கு ஒரு தடவை நம்ம கிண்டி விட்டோம்னா ஒரு 15 நிமிஷத்துலேயே நல்லா உருண்டையாக பாவெல்லாம் குடித்து ட்ரை ஆயிருங்க. இப்போ ஒரு டீஸ்பூன் நெய்யை போட்டுக்கலாம். இதில் முந்திரி திராட்சையும் வறுத்து நம்ம போட்டுக்கலாம். நான் வறுத்து வச்சுருக்கேன், அதை நான் காமிக்கலை, லாஸ்ட்டில் நான் கார்னிஷ்க்கு போட வச்சுருக்கேன். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா கிண்டி விட்டோம்னா அந்த பாவெல்லாம் குடிச்சிக்கும். நிறைய இருக்க மாதிரி தெரியும். ஒரு 5 நிமிஷத்தில் அது வந்து ட்ரை ஆகிடுங்க. இதை மூடி போட்டெல்லாம் மூடி வைக்க வேணாம், அப்படியே ஓப்பன்லேயே வச்சுருங்க. ஒரு 2 நிமிஷம் விட்டு கிண்டி கிண்டி நம்ம கிளறி கொடுத்தோம்னா தான் அது வந்து ட்ரை ஆயிரும். இல்லைன்னா அப்படியே ஒட்டிக்கும்.
பாருங்கள், இந்த மாதிரி 2 நிமிஷத்துக்கு ஒரு தடவை இப்படி கிண்டி விட்டோம்னா கரெக்டாக ஒரு 15 நிமிஷம் தாங்க எனக்கு நல்லா ட்ரை ஆகி வந்துருச்சு. நான் போட்ட அளவு ஒரு கப்புக்கு ஒரு கப்பு சர்க்கரை கரெக்டாக ஆயிடுச்சு பாருங்கள். 15 நிமிஷத்துல எந்த அளவுக்கு நமக்கு உதிரி உதிரியாக பூந்தி கிடச்சிருக்கு பாருங்கள். ரொம்ப சீராகவும் இல்லாமல் ரொம்ப ட்ரையாகவும் இல்லாமல் கரெக்டான பதத்துக்கு நமக்கு பூந்தி ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த மாதிரி நீங்களும் சிம்பிளாக 200 கிராம் வச்சு இவ்வளோ பூந்தி பொரித்து எடுத்து ஸ்வீட் பூந்தி ரெடி ஆயிடுச்சுங்க. அவ்வளவுதாங்க, எவ்வளோ அருமையான முத்து முத்தான ஸ்வீட் பூந்தி ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு நம்ம கார்னிஷ்க்கு எடுத்து வச்ச முந்திரி பருப்பு திராட்சையும் மேலே போட்டுக்கலாங்க. இந்த ரெசிபி உங்களுக்கும் பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Rani adupangarai க்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.